ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு புதுசாக வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தோடைய அப்டேட்டு தான். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னா, Rajini sir fans Indian 2 release ஆகுமா, சும்மா வந்து சீன் போடாதீங்களா, வேட்டையன் படத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறீங்கல்ல, மொதல் இந்தியன் 2 ரிலீஸ் பண்ண வழியை பாருங்கடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ ரஜினி ஃபேன்ஸ் வந்து மென்டலன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிகிட்டே இருந்தோம். அதை வந்து திருப்பி திருப்பி ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. டேய், ஜூனில் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அப்டேட் வந்து கொடுத்துட்டானுங்கடா. இன்னமும் வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் ஆகுமா, ரிலீஸ் ஆகாதா, எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்குறது அப்படிங்கிறது உங்களுடைய அறியாமையை தான் காட்டுகிறது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ பக்கா ப்ரொமோஷனல் பிளான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. மே எண்டில் இந்தியன் ரிலீஸ் ஆக போகுது. ஜூன் மிட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 ரிலீஸ் ஆக போகுது. இதனால ஒரு ட்ரெய்லரு, அதுக்கடுத்து சிங்கிள் மே 1 வந்து எதிர்பார்க்கலான்றாங்க. அப்புறம் ட்ரெய்லருக்கு அப்புறம் வந்து நேரு ஸ்டேடியத்தில் ஆடியோ லான்ச்சு, அப்புறம் couple of single tracks, promotional பிளானே வந்து வேறு மாதிரி சங்கர் சார் வந்து பிளான் பண்ணியிருக்காராம். ஸோ இவ்வளோ தூரம் வந்து பேசின உடனே, அது மட்டும் இல்லை, நார்த் இந்தியா ஆர்டிகலில் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையனையும் பற்றி எழுதலை, கூலி பற்றி எழுதலை, இந்தியன் 2 கல்கியை பற்றி எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்க போகுது நார்த் இந்தியாவில் அப்படின்ற மாதிரி. ஸோ இதனாலேயே இந்த மென்டலன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றெல்லாம் கலக்கிட்டு ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இந்தியன் 2 ரிலீஸ் ஆகுமா இல்லையா அப்படின்ற மாதிரி பதற ஆரம்பிச்சிட்டானுங்க. ரொம்ப பதற்றம் ஆகாது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெட்டர் நெக்ஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. அடுத்து KalKi2898AD பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டுங்க, 5 மணிக்கு வரப்போகுது. ஸோ 5 மணிக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய கெட்டப் அஸ் காளி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் டேட்டோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தியன் 2 எப்போ அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனதுனால கல்கி மொதல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து இந்தியன் 2 வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிடுவாங்களாம். ஸோ இந்நேரம் கல்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூன் 13 14 சொல்கிறாங்கன்னு வைங்களேன். ஸோ இந்தியன் 2 கடைசி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஜூன் எண்டுக்கு. அப்படி இல்லையா மேலே ரிலீஸ் பண்ணுறாங்க கல்கி அப்படின்னா ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இந்தியன் 2 வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில சில விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் கல்கி வர இது வரட்டும். அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய கெட்டப் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து சவுத் இந்தியன் ரைட்ஸ் வந்து போகலை. நார்த் இந்தியா போயிருச்சு, 100 கோடி போயிருச்சு. பிரபாஸ் தெலுங்குலையும் 175 கோடி போயிருச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு 250 கோடி வரைக்கும் வந்து போகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. இது ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ கமல் சாரோடைய கெட்டப் பார்த்துட்டாங்க அப்படின்னா இன்னும் வந்து ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வேற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் படம். ஸோ தக் லைஃப் படத்தில் வந்து கமல் சார் ஷூட்டிங் ஜாயின் பண்ணிட்டாராம். ஸோ பயங்கரமான கெட்டப்பு. இன்னைக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட் நேரில் பார்த்த என்னுடைய நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பார்த்து மிரண்டுருக்காராம். மூணே மூணு கெட்டப்புங்க, 3 கெட்டப்பு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய ஆக்டிங் அப்படிங்கிறது மணிரத்னம் வந்து ஷார்ட்டை சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி உட்காந்துட்டோம் அப்படின்னா பல ஃப்ளேவர்ஸ் நடிக்கக்கூடிய ஒரே கலைஞன் வந்து பார்த்தீங்கன்னா Kamal Haasan அப்படின்ற மாதிரி வந்து புகழ்ந்து தள்ளிட்டான். டேய் உனக்கு என்னடா இப்போதான் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொன்னாலும், இல்லடா அதை லைவ்ல அப்படி பார்க்கும்போது இன்னும் வேற மாதிரி மிரட்டலாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு இருந்தான். ஸோ நிஜமாவே பயங்கர ஒரு ஃபீலிங்கான ஒரு மொமெண்ட்டாக தான் வந்து ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தக் லைஃப்பில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் ஒரு கமல் சார் ஃபேன்ஸுக்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்புவுக்கு வந்து இது ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் இந்த படம் அப்படின்ற மாதிரியும் வந்து விமர்சகர்கள் வந்து பேசுகிறாங்க அப்படின்றது அப்டேட். அடுத்து KH237 Anbariv படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ கமல் சாரோட அப்ரூவலுக்காக வெயிட்டிங். முழுக்க முழுக்க ஆக்ஷன் படம். கமல் சார் வந்து ட்ரைனிங்கே சிங்கப்பூர் மலேசியா அப்படின்னு சொல்லிட்டு சுத்த போகிறாராம். அது மட்டும் இல்லாமல் மீனா வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கிறாங்க ஒரு முக்கியமான ரோலில் அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் லிங்குசாமி இதை கொடுக்கலாம்னு சொல்லி கமல் சார் நினச்சாராம். ஆனால் இப்போ மே 1 திருப்பி நான் உத்தம ரீ ரிலீஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி லிங்குசாமி சொன்னோடனே சரி ரிலீஸ் பண்ணி அதில் வராது நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வாய் அடைச்சிட்டாராம். ஸோ லிங்குசாமி வந்து ஐயோ என்னடா அது நம்மளே நம்ம தலையில் மண்ணள்ளி போட்டோமே அப்படின்ற மாதிரி வந்து பாயிண்ட்ல வந்து யோசிச்சுட்டு இருக்காரு போல தெரியுது. ஸோ உத்தம வில்லன் காய்ஸ் மே 1 ரீ ரிலீஸ் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படின்ற அப்டேட்டும் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் அதை பற்றி இன்னும் கம்ப்ளீட்டாக டீட்டெயில் வரல. ஸோ வந்த பிறகு சொல்லலாம் அப்படிங்கிறது தான் அப்டேட். அடுத்து ராஜ்கிரண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் இருந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ முதல் முதல்ல 1 கோடி சம்பளம் வாங்கினார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அவர் வந்து நிறைய இடத்துல வந்து கான்ஃபிடென்ட் இழக்கும் பொழுது கமல் சார் தான் வந்து ஃபோன் பண்ணி ராஜ்கிரண் கிட்ட பேசி பூஸ்ட் பண்ணி கான்ஃபிடென்ட் வந்து கொடுப்பாராம். அதை வந்து ஒரு பேட்டில் அவர் வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து நான் வந்து உடஞ்சி போகிற நிலையில கமல் சார் வந்து எனக்கு வந்து பேசுவார். ஸோ பேசி அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு வந்து சொல்லுவார் அப்படின்ற மாதிரிலாம் அதெல்லாம் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்து பாரதி ராஜாவுக்கு வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சிங்கீதம் சீனிவாசராவுக்கு அப்புறம் லூமியர் அப்படின்னு சொல்லிட்டு சினிமோட்டோகிராஃபர்ஸ் வந்து கொடுத்தாருல, அதே மாதிரி பாரதி ராஜா அவர்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு அங்கீகாரம், அவருடைய படங்களை வந்து ஆர்கேஎஃப்ஐல திரையிட்டு அதில் வந்து அனுபவங்களை வந்து பகிர்ந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ பாரதி ராஜா வந்து மிரண்டு போயிட்டாராம். அப்போ தான் யோசிச்சாராம், என்னடா இது இந்த பையன் வந்து நான் பார்க்கும்போது 16 வயது நிலை படத்தில் 18,000 சம்பளம் நான் பேசியிருந்தேன், அடுத்து 14,000 அந்த ஆர்ட் ஃபிலிம் அப்படின்னு சொன்னோடனே பையன் வந்து சரின்ட்டான். எனக்கு அப்பயே தெரியும் இவன் வந்து மிகப்பெரிய ஒரு கலைஞனாக வருவான். ஏன்னா ஒரு ஆர்ட் ஃபிலிமு அப்போல்லாம் வந்து யாரும் நடிக்க ரிஸ்க் இல்லாத ஒரு டைம், பயங்கரமாக பயப்படுற டைம். அப்படி இருக்கிறப்ப Kamal Haasan அவர்கள் சம்பளத்தையும் குறைச்சி எனக்கு வந்து நடிச்சு கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நெகிழ்ந்திருக்காரு. ஸோ எப்படி வேற மாதிரி இருக்குல்ல. அடுத்து சினிமா ஜேர்னலிஸ்ட் சுபையர் அவர்கள் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. ஒரு 3 நிமிஷம் மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குங்க, வேற மாதிரி இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னா 20 வருஷம் ஃபேன் இருக்காங்க கமல் சாருக்கு, 60 வருஷமும் ஃபேன் இருக்காங்க. மேக்கப்பு, கேமரா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் 2K கிட்ஸோடைய தேடல் இப்போ வந்து ரொம்ப Kamal Haasan அவர்கள் மேலே இருக்குது. ஏன்னா முந்திலாம் வந்து 2K கிட்ஸ்லாம் வந்து அந்தளவுக்கு ஒரு கமல் சார் ஃபேன்ஸ் வந்து கமல் சாரும் சரி ஃபேன்ஸ்லாம் வந்து கூட அவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களாக தான் இருப்பாங்க, ஒரு மிடில் ஏஜ் தான் இருப்பாங்க, ஒரு 30 + மாதிரி தான் இருக்கும். பட் 2K kids பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வந்து தேடல் வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 35 வயது கதாபாத்திரம் இருக்கிற ஒரு நபர் 60 வயசு கேரக்டர் எப்படி நடித்தார் நாயகன் படத்தை? சரி நடித்தது கூட ஓகே, அந்த வாய்ஸில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பேசினார் அந்த 35 வயசில் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிரண்டு போயிட்டாங்களாம். அதுவும் அந்த டைமில் லைவ் டப்பிங் வந்து கிடையாது.
நம்மளா போய் எடுத்து பேசணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து எக்ஸ்பெரிமெண்டல் மூவிஸ் இவ்வளோ பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி 2K கிட்ஸ்லாம் வந்து வியக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது பயங்கரமான ஒரு விஷயம் வந்து கமல் சார் கிட்ட இருக்குது, அந்த தேடல் அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தா அது செம்மையாக இருந்ததுங்க. அடுத்து விஜய் சேதுபதி ரொம்ப அற்புதமாக இதை வந்து வேலிடேட் பண்ணார். என்ன அப்படின்னா, அவர் ரசிகனை ஏமாற்றவே மாட்டார் என்றைக்குமே. தான் ரசிகனுக்கு வந்து கமர்ஷியலாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும்னு நினச்சா அவர் எப்படினாலும் கொடுத்துருக்கலாம். ஆனால் தன்னுடைய ரசிகனை ரெஸ்பான்சிபிளாக நான் வந்து பார்க்கறதுக்கணும், அவனை நான் ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுல கமல் சார் ரொம்ப ரொம்ப குறியாக இருந்தார். அதனாலேயே அவரை வந்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ண முடியுது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் வந்து செம்மையாக இருந்தது. அடுத்து ஸ்ருதிஹாசனும் கமல் சாரும் சேர்ந்து legacy of love between a daughter and a father அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கூட பண்ணாங்கல்ல, கமல் சாருடைய வாய்ஸில் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருதிஹாசனுடைய கம்போசிஷன். ஸோ நாளைக்கு 11 மணிக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ பிரம்மாண்டமாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சார் ப்ரொடக்ஷன்ஸில் ரெண்டு படங்க. ஒன்று வந்து STR 48, இன்னொன்று வந்து SK 21. So SK 21 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இன்னும் 2 மாதத்துக்குள்ளே ரிலீஸ் டேட் வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ படத்துக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. ஆக்சுவலாக அந்த பேட் வேர்டு வந்து எடுக்க சொன்னாங்க, கேஸ் போட்டாங்க அந்த படத்துக்கு. ஸோ அதெல்லாம் வந்து சால்வ் பண்ணிட்டாங்களாம். ஸோ ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகும், 2 மந்த்ஸ்க்குள்ள ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. STR 48 பொறுத்த வரைக்கும் தக் லைஃப் என்னைக்கு முடியுதோ, ஒரு 50% முடியுதோ, அதுக்கடுத்து தான் STR 48 வந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களாம். இப்போதைக்கு சும்மா அந்த எப்படி பண்ணலாம், ஸ்கெட்ச் ஒர்க்கு பிளான் எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ முழுக்க முழுக்க இந்த படம் வந்து இன்வால்மெண்ட் பண்ணுறதுக்கு கமல் சார் வந்து இந்த படத்தை தக் லைஃப் முடித்தால் மட்டும்தான் அடுத்த STR 48 ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து KH233 பற்றி நிறைய பேர் அப்டேட் கேட்டிருந்தீங்க. அது என்ன ஆச்சுன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியலங்க. ஹெச்னோத் வந்து இப்போ யோகி பாபு விஜய் சேதுபதி வைத்து ஒரு படம் பண்ணுவதாக தகவல், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 69 தளபதி வச்சு பண்ணுறதா தகவல். ஆனால் KH233 dropped அப்படின்ற மாதிரி எங்கேயுமே வரல. ஸோ அதை பற்றி தான் அப்டேட் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.